ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். தஞ்சை உங்கள் சேது mechanic பேசுகிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பஜாஜ் சிடி 100 ES. இது என்ன கம்ப்ளைண்ட்னு கேட்டிங்கன்னா, வண்டி வந்து பிளாக் ஸ்மோக் அடிக்குது. வண்டி வந்து பிளாக் ஸ்மோக் அடிக்குது வந்து ஒரு விட்டாங்க. இப்போ கழட்டி ஏர் ஃபில்டரு, கார்பெட்ரு, எவ்ரி எல்லாம் ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. எல்லாம் ஓகே தான். ஹெட்டை கழட்டி பார்த்துருவோம். ஹெட்டில் கம்ப்ளைண்ட்ங்கிறத கழட்டி பார்த்துலாம். ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் ஃபால்ட் ஆனால் கார்பெட்டு தான் ஃபால்ட் ஆகும். கார்பெட்டு ஓகே க்ளீன் பண்ணிட்டேன். ப்ரீத்தர் ஹோஸும் ப்ரீத்தர் பாக்ஸும் க்ளீன் பண்ணிட்டேன். அதெல்லாம் நல்லா இருக்குது. ஹெட்டை பிரித்து என்னன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். வண்டியை ஃபுல்லாக பிரித்தாச்சு. பிரித்ததில் ஹெட்டு இந்த பிறகு பிரித்து வச்சுருக்கேன். ஹெட்டு ஃபுல்லாகவே பிளாக்காக தான் இருக்குது. அதை பிரித்த வால்வு போன மாதிரி, இந்த வால்வு போன மாதிரி தெரியுது. அதை பிரித்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஹெட்டு வேலை பார்த்து வந்தாச்சு. இந்த வால்வு தான் கம்ப்ளைண்ட்டு. இங்கே தேஞ்சிருச்சு ஃபுல்லாகவே தான் கம்ப்ளைண்ட்டு. வால்வு சேஞ்ச் பண்ணியாச்சு. ஏற்றி நம்ம ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸ்மோக் எப்படி வருதுங்கிறது, என்ன வருதா என்னங்கிறது பார்த்துக்கலாம். அப்புறம் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணி ஹெட்லாம் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஸ்மோக் வருதா பார்த்துடலாம். ஸ்மோக் இல்லை, ஹெட்டு தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த வால்வு பண்ணுறது தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ சரியாயிருச்சு, கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிருச்சு. ஆனால் லைட்டாக ஸ்மோக் வரும். என்ன உள்ள பழைய கார்பன் பழைய புகை இருக்கு, வெளில வரும். அது சரியாக வரும். நீங்கள் என்ன சரியாக வராது. ஃபால்ட்டு ஹெட்டு தான். ஹெட்டு சரி பண்ணால் ஸ்மோக் அரெஸ்ட் ஆயிருச்சு. ஓகே, அந்த வேலை ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அடுத்த வீடியோ போடுறது கரெக்டாக வரும். Okay, bye.